கோலார் தங்கவயல் பந்தானது இந்திய அரசியல் சட்டத்தின் விரோதமான ஒரு செயலை கண்டித்து நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளுடைய தானை தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் இந்திய அரசியல் சாசனத்தை காப்பாற்ற அகில இந்திய அளவிலே பாடுபட்டு கொண்டிருக்கிறார். பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்து பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்து இந்தியாவிலே வெகுஜன மக்கள் சமாதானம், சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவும் சாதிய வேறுபாடுகள் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று அக்டோபர் 10ஆம் தேதி 6ஆம் தேதி நடந்த ஒரு நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், பீகார் தேர்தலை அறிவித்தார்கள். தேர்தலை அறிவிக்கின்ற பொழுது பிஜேபி RSS சனாதனவாதிகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்து தேர்தலுக்கான ஒரு வேலை வாய்ப்பாக அதை பயன்படுத்துவார்கள். அதே போலதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சட்டத்தின் சலுகையின்படி ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தாலும் இந்திய அரசியல் சாசனத்தின் உச்சக்கட்ட பதவி ஆகிய சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸாக கூட ஒரு தாழ்த்தப்பட்டவர் வர முடியும் என்பதை நிரூபிப்பதாக தான் பௌத்த மதத்தை சார்ந்த RS Gavai அவர்களுடைய புதல்வர் BRS Gavai அவர்கள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருக்கிறார்கள். அவர்களை சனாதனவாதிகள் காலனியை எடுத்து வீசி ராகேஷ் கிஷோர் என்கின்ற 71 வயது ஒரு பார்ப்பன வக்கீலானவர் அவரை கண்டித்து இந்திய அரசியல் சாசனத்துக்கு ஒரு இழுக்கான ஒரு செய்தியை செய்திருக்கிறார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல தொடர்ந்து இன்று அகில இந்திய அளவிலே விலை போகாத எந்த விதமான பலனும் எதிர்பாராமல் மக்களுக்காக திருமணம் செய்து கொள்ளாமல் தன் வாழ்வை அர்ப்பணித்து மக்களுக்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் விசிகவுடைய தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் நாம் செய்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை வீழ்த்துகின்ற வகையிலே சென்னையில் சனாதன கும்பலை சார்ந்த ராஜீவ் என்கின்ற ஒருவன் அவருடைய காரின் முன்னாலே ஒரு ஸ்கூட்டரை கொண்டு வந்து நிறுத்தி தேவையில்லாத பிரச்சனைகளை செய்து வண்டி அங்கு நிற்பதற்குள்ளாக பாலிமர் டிவியிலே இதை ஒரு செய்தியாக போடுகிறார்கள், அவதூறு செய்தியாக கிளப்புகிறார்கள். சம்பவமே நடக்கவில்லை, ஸ்கூட்டர் காரிலோ கார் ஸ்கூட்டரிலோ மோதவில்லை. ஆனால் இவரை பழிவாங்குகின்ற அடிப்படையில் இவர் புகழை இழிநிலைப்படுத்துகின்ற வகையிலே அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதை கூட நாங்கள் கண்டிக்கிறோம். அதற்காக குரல் கொடுத்தவர் இந்தியன் போலீஸ் சர்வீஸில் இருந்து விலகி அரசியல் ஆதாயத்திற்காக வந்திருக்கிற அண்ணாமலை அவர்கள் இந்த செய்தியை பெரிதுபடுத்தி இவருடைய புகழுக்கு களங்க விளைவிக்க பெறப்பட்டிருக்கிற அண்ணாமலை அவர்களை கூட நாங்கள் கண்டிக்கிறோம். அவர் இப்பொழுது சமீபத்தில் 80 கோடி ரூபாய்க்கு நிலம் வாங்கி அந்த ஊழலிலே மாட்டியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் கட்சியிலிருந்து கூட அவர் தலைமை பதவியிலிருந்து கூட தூக்கி எறிந்தார்கள். ஆனால் அவருடைய அடிவரடியாக செயல்பட்டிருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் நம்முடைய எழுச்சி தமிழருடைய புகழை கெடுக்கின்ற வகையிலே அவர் செயல்பட்டுக் கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்க செயல். அதை தொடர்ந்தால் அண்ணாமலை அவர்கள் இன்று இந்தியாவில், தெலுங்கானாவில், ஆந்திராவில், கர்நாடகத்தில், கேரளாவில், வடக்கு இந்தியாவில், அகில இந்திய அளவிலே ஒரு எமர்ஜி ஆகி கொண்டு வந்திருக்கின்ற முப்பெரும் தலைவர்கள் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், கார்ல் மார்க்ஸ் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி அதை எளிய மக்களுக்கு எடுத்து விரும்பி சமாதான சமத்துவ சமுதாயத்தை படைக்கப்பட்ட புறப்பட்ட ஒரு போர்வால் சிறுத்தை, தாய் சிறுத்தை தொல் திருமாவளவனுடைய புகழுக்கு களங்கம் கற்பித்தால் அண்ணாமலை அல்ல யாவராக இருந்தாலும் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, வெகுஜன மக்கள், நியாயத்தை விரும்புபவர்கள், சமாதான விரும்பிகள் கூட இதை வன்மையாக கண்டிக்கிறார்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய மாநிலத்திலிருந்து பெங்களூரில் வந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திரு மோசஸ் ரெட்டி, தேவராஜ் ரெட்டி அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னாலே உரையாற்றுவார்.
ಜೈ ಭೀಮ್. ಬಂಧುಗಳೇ, ಇವತ್ತಿನ ದಿನ ನಾವು ಬೆಂಗಳೂರಿನಿಂದ KGF ತಾಲೂಕಿಗೆ ಬಂದಿರ್ತೀವಿ. ವಿಚಾರ ಏನಂತಂದರೆ, ನಮ್ಮ ಮುಖ್ಯ ನ್ಯಾಯಮೂರ್ತಿಗಳಾದಂತಹ BR Gavai ಅವ್ರ ಮೇಲೆ ಏನು ಕೋರ್ಟ್ ಹಾಲ್ನಲ್ಲೇ ಶೂ ಎಸೆಯುವಂಥ ಕೃತ್ಯವನ್ನು ಎಸಗಿದ್ದಾರೆ, ಆ ರಾಕೇಶ್ ಕಿಶೋರ್ ಅನ್ನೋ ಅಡ್ವೊಕೇಟು ವಿರುದ್ಧವಾಗಿ ನಾವೆಲ್ಲ ಇವತ್ತು ಧ್ವನಿಯನ್ನು ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಯಾಕಂದರೆ ಇವತ್ತು ಅವರು ಬರೀ ಒಬ್ಬ ವ್ಯಕ್ತಿಗೆ ಶೂ ಎಸೆಯುವಂಥ ಕೆಲಸ ಮಾಡಿಲ್ಲ, ಸಂವಿಧಾನಕ್ಕೆ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥ ಅವಮಾನ, ಸಂವಿಧಾನ ಅಡಿಯಲ್ಲಿ ಬದುಕ್ತಾ ಇರ್ತಕ್ಕಂಥ ಭಾರತ ದೇಶದ 140 ಕೋಟಿ ಜನಗಳಿಗೆ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥ ಅವಮಾನ ಅದು. ಇದನ್ನು ಸಹಿಸದೇ ಇರ್ತಕ್ಕಂಥವ್ರು ಯಾರಾದರೂ ಇದ್ದರೆ ಅವರು ಈ ಭಾರತ ದೇಶದ ದೇಶದ್ರೋಹಿಗಳಾಗಿರ್ತಾರೆ.
BR Gavai ಅವರ ಕೊಡುಗೆ, ಅವರ ಪಾರಂಪರ್ಯ, ಅವರ ಕುಟುಂಬದ ಕೊಡುಗೆ ಈ ಸಮಾಜಕ್ಕೆ ತುಂಬ ಅಪಾರ. ಈಗಾಗಲೇ ಹಿರಿಯರು ಮಾತಾಡಿದ್ದಾರೆ. ಇನ್ನೊಂದು ವಿಚಾರ ಏನು ನಡೆದಿದೆ ಅಂದರೆ, ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಡಾಕ್ಟರ್ ತೋಳ್ ತಿರುಮಾವಳವನ್ರವರು ಬಿಡುಗಡೆ ಚಿರತೆಗಳ ಪಕ್ಷದ ಸಂಸ್ಥಾಪಕರು ಹಾಗೂ ರಾಷ್ಟ್ರೀಯ ಅಧ್ಯಕ್ಷರು, ಈಗ ಚಿದಂಬರಂ MP ಆಗಿ ಕೂಡ ಗೆದ್ದು ಬಂದಿದ್ದಾರೆ. ಕೆಲವರು ಅನ್ಕೋಬೋದು, ಏನೋ ಅವರು ತಮಿಳ್ನಾಡು MP ಇಲ್ಲಿ ಯಾಕೆ ಮಾತಾಡ್ತಾರೆ? ಹೌದು, ಅವರು ತಮಿಳ್ನಾಡು MPನೇ. ಇವತ್ತು ಪ್ರಧಾನಮಂತ್ರಿಗಳಾಗಿರೋರೆಲ್ಲ ಬೇರೆ ಬೇರೆ ರಾಜ್ಯದಿಂದ ಪ್ರಧಾನಮಂತ್ರಿಗಳಾಗಿದ್ದಾರೆ. ಎಲ್ಲೋ ಕೂತ್ಕೊಂಡು ಕರ್ನಾಟಕವನ್ನು ಆಳ್ವಿಕೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದನ್ನೆಲ್ಲ ನಾವು ಪ್ರಶ್ನೆ ಮಾಡೋಕ್ಕಾಗುತ್ತಾ? ಆಗಲ್ಲ. ಏನಂದರೆ ಇದು ಭಾರತ ದೇಶ. ಈ ಭಾರತ ದೇಶದ ಸಂವಿಧಾನ ಅಡಿಯಲ್ಲಿ ಜನ್ಮಾಧಾರಿತ ಸ್ಥಳದ ಮೇಲೆ ತಾರತಮ್ಯಗಳನ್ನು ಮಾಡುವುದು ಕೂಡ ತಪ್ಪು ಅನ್ನೋದನ್ನು ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರು ಸಂವಿಧಾನದಲ್ಲಿ ಬರೆದಿದ್ದಾರೆ. ಆದ್ದರಿಂದ ನಾವು ಜಾತಿಗಳಿಂದ, ಭಾಷೆಗಳಿಂದ, ರಾಜ್ಯಗಳಿಂದ ಬೇರೆ ಇದ್ದರೂ ಕೂಡ ತಿರುಮಾವಳವನ್ರವರ ಕೊಡುಗೆ ಈ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ದಲಿತ ಸಮುದಾಯಕ್ಕೆ ಮಾತ್ರವಲ್ಲದೆ ಬಹುಜನ ಸಮುದಾಯಗಳಿಗೂ ಮತ್ತೆ ಮೇಲ್ವರ್ಗದವ್ರಿಗೂ ಕೂಡ ಅವರು ಧ್ವನಿಯನ್ನು ಕೊಡ್ತಾ ಇರ್ತಾರೆ. ಅವರು ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಭವನದಲ್ಲಿ ಎಲ್ಲ ರಾಜ್ಯಗಳಿಗೂ, ಮಣಿಪುರದಲ್ಲಿ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳ ಮೇಲೆ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥ ಅತ್ಯಾಚಾರ ದೌರ್ಜನ್ಯವನ್ನು ನೀವೆಲ್ಲ ಈಗಾಗಲೇ ನೋಡಿರ್ತೀರ. ಅಂತಹ ರಾಜ್ಯಕ್ಕೂ ಮಣಿಪುರಕ್ಕೂ ಹೋಗಿ ತಿರುಮಾವಳವನ್ರವರು ಅಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಜನ ಸಮುದಾಯಗಳನ್ನ, ಜನ ಸಮೂಹವನ್ನ ಧೈರ್ಯ ತುಂಬುವಂಥ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಭವನದಲ್ಲಿ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ನಡೆದಿರ್ತಕ್ಕಂಥ ಕೆಲವು ಕೃತ್ಯಗಳಿಗೂ ಕೂಡ, ಸನ್ನಿವೇಶಗಳಿಗೂ ಕೂಡ ಧ್ವನಿ ಕೊಡುವಂಥ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅಂತಹ ಮಹಾನ್ ನಾಯಕನ ಗಾಡಿಯನ್ನ ರಾಜೀವ್ ಗಾಂಧಿ ಎನ್ನುವ ಒಬ್ಬ ನ್ಯಾಯವಾದಿ ಬೇಕಂತಲೇ ಅಡ್ಡ ಹಾಕಿ ಅವ್ರನ್ನ ದೌರ್ಜನ್ಯದ ಮಾತುಗಳಿಂದ ಎಸಗಿ ಅವ್ರ ಮೇಲೆ ಯಾವುದೋ ಒಂದು ರೀತಿಯ ಸುಳ್ಳು ಆರೋಪವನ್ನು, ಕಂಕಣವನ್ನು ಕಟ್ಟಲಿಕ್ಕೆ ಮುಂದಾಗಿದ್ದಾರೆ. ಆದರೆ ಇದೆಲ್ಲ ನಡೆಯಲ್ಲ. ಡಾಕ್ಟರ್ ತೋಳ್ ತಿರುಮಾವಳವನ್ರವರು ಬರೀ ತಮಿಳುನಾಡಿಗೆ ಮಾತ್ರ ಸೀಮಿತವಾದ ಒಬ್ಬ ನಾಯಕರಲ್ಲ, ಇಡೀ ಭಾರತ ದೇಶದ ಬಹುಜನಗಳ, ದಲಿತರ, ಅಲ್ಪಸಂಖ್ಯಾತರ ನಾಯಕರಾಗಿರ್ತಕ್ಕಂಥವ್ರು ಡಾಕ್ಟರ್ ತೋಳ್ ತಿರುಮಾವಳವನ್ರವರು. ಇದನ್ನ ಈಗಾಗಲೇ ಕೆಲವು ರಾಜಕೀಯ ವ್ಯಕ್ತಿಗಳು ಅಪಪ್ರಚಾರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅವರಿಗೆ IPS ಹೋದ್ರೂ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲ. ಇದನ್ನ ನಾವು ಖಂಡಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಈಗ ಅವರು ಮಾಜಿಯಾಗಿದ್ದಾರೆ. ಮಾಜಿಯಾಗಿ ಇವಾಗ ರಾಜಕೀಯ ಕೈಕೂಲಿಯಾಗಿ ಇವತ್ತು ತೋಳ್ ತಿರುಮಾವಳವನ್ರವರನ್ನ ಅಪಪ್ರಚಾರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅವ್ರಿಗೂ ನಾವು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀವಿ, ದಯವಿಟ್ಟು ಇದನ್ನ ಕೈ ಬಿಡಿ. ಕೈ ಬಿಟ್ಟಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ನಾವು ಕೂಡ ಉಗ್ರ ಹೋರಾಟವನ್ನ ಪಂಚರಾಜ್ಯಗಳಿಂದ ಬಹುಜನರು, ದಲಿತರು, ಅಲ್ಪಸಂಖ್ಯಾತರು ಎಲ್ಲರೂ ಕೂಡ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಹೋರಾಟವನ್ನು ಹಮ್ಮಿಕೊಬೇಕಾಗುತ್ತೆ ಅಂತೇಳಿ ಈ ಒಂದು ವಿಡಿಯೋದ ಮುಖಾಂತರ, ಈ ಒಂದು ಹೇಳಿಕೆಯ ಮುಖಾಂತರ ನಿಮಗೆ ನಾವು ಎಚ್ಚರಿಕೆಯನ್ನ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಜೈ ಭೀಮ್.
சொல்லிட்டா?
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்துன்னு இருக்கிறது என்னன்னா, KGF Kolar district ஃபுல்லாக பந்த் பண்ணின்னு இருக்கிறோம். ரிகார்டிங் வந்து கவாய் அவர் வந்து அவமான கான்ஸ்டிடியூஷனில் வச்சு அவர் அவமானப்படுத்துனதுக்காக இன்னைக்கு கோலார் டிஸ்ட்ரிக்ட் KGFல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்ம doctor V Murthy state secretary அவர் தலைமையில் நாங்கள் வந்துட்டு இங்கே VCK கட்சி Kolar district president, vice president, taluka leader plus எல்லாம் பார்ட்டி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி நாங்கள் தாலுக் பந்த் பண்ணியிருக்கோம்.
ಅಣ್ಣವ್ರ ನೇತೃತ್ವದಲ್ಲಿ. Karnataka
ஸோ அது வந்து நல்லா போயிட்டுருக்குங்க.
Rakesh Kishore Vanmaya
so mister Rakesh Kishore அவரை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அது குறித்து இன்றைக்கி பந்த் பண்ணியிருக்கோம். எல்லா மீடியாஸும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் எல்லாம் எங்களோட கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. கடைங்க ப்ளஸ் வந்து ஆட்டோ டிரைவர்ஸுங்க, பஸ்ஸஸ்ஸு எல்லாமே எங்களோட கோஆப்ரேட் பண்ணதுக்காக VCK மூலிமா நாங்கள் அவங்களுக்கெல்லாம் thanks சொல்லிக்கிறோம்.
ஐயா சொல்லுங்க சார்.
இன்னொன்று என்னன்னா, தமிழ்நாட்டில் doctor Thol Thirumavalavan founder MP இன்னைக்கு அண்ணன் அவருடைய அடிப்படையில் நாங்கள் வந்து இங்கே கட்சி வச்சுருக்கோம்.
சரிங்க ஐயா, okay okay okay.
ப்ளஸ் அது இல்லாமல் அவருடைய கொள்கையில் தான் VCK நாங்கள்லாம் நடத்தியிருக்கோம். அவர் வந்துட்டு சம உரிமை லேடிஸ்க்கு கொடுத்துருக்காருன்னா அது வந்து VCKல மட்டும்தான். அதனால தான் நான் இன்னைக்கு வந்துட்டு அவருக்காக நான் நின்று பேசுகிறேன்னா, அவர் வந்து அவமானப்படுத்துறதுக்காக வழி மறித்து அண்ணனை வந்து ரொம்ப திட்டமிட்டு ஒரு சதி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அதெல்லாம் கூட நாங்கள் VCK சார்பாக கர்நாடகா மாநிலத்திலேருந்து ஸ்டேட் leaders வன்மையாக நாங்கள் வந்து கண்டிக்கிறோம்.
Vanmaya
ஸோ மேற்கொண்டு என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்த மாதிரி எடுக்கலைன்னா எல்லா ஸ்டேட் லீடர்ஸும் ஆல் இந்தியா பார்ட்டி நம்மளுக்கு. ஸோ அது மூலிமா எல்லாரும் அங்கங்கே போராட்டங்கள் நடக்கும். அதனால் இதை வந்துட்டு நாங்கள் ரொம்ப வந்துட்டு ப்ராம்ப்டாக கேட்டுக்கிறோம். இன்னொன்று என்னென்னா, லாஸ்ட்டு மந்த் வந்துட்டு நாங்கள் அண்ணனை சந்தித்தோம் ஏர்போர்ட்டில். நம்ம KGF மக்களுக்காக கூட அண்ணன் வந்து போராடுறாரு. ரிகார்டிங் மைன்ஸ் செட்டில்மெண்ட்டு, வீடு இஷ்யூஸு, ரிகார்டிங் பண்டார்லைன் ஜனதா ஹவுசஸ் இஷ்யூஸை கூட அண்ணன் பேசி நம்ம deputy CM doctor Shivakumar அவர்கிட்ட இருந்து கூட லெட்டர் வாங்கி கொடுத்துருக்காரு.
Janata deputy CM DK
நம்ம KGF பற்றி விசாரிச்சாரு, நம்ம மக்களெல்லாம் எப்படி இருக்காங்க என்னன்றது. ஆனால் அண்ணன் தோல் திருமாவளவன் வருகை வந்து ரொம்ப சீக்கிரமாக இருக்குது. KGFக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் கட்டாயமாக வருவார், கொண்டு வந்து நம்ம மக்களெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. ஆனால் சீக்கிரமாக நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் அண்ணனை தோல் திருமாவளவனை அவரை கூட்டின்னு வர்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். சீக்கிர கூடியத்தில் அண்ணன் வந்து சந்திப்பார், KGF மக்களை சந்திப்பார். ஸோ எல்லாருக்கும் இன்னைக்கு ரிகார்டிங் பந்தை பற்றி எல்லாருக்கும் நாங்கள் ஒரு thanks சொல்லிக்கிறோம். எல்லா மீடியாஸ்க்கும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும், கடையிலேருந்து, டிராஃபிக்லேருந்து எல்லாருக்கும் கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
cooperate.
மேற்கொண்டு 6 o'clock வரலும் கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் நாங்கள் thanks சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலிமா எங்களுடைய state leaders doctor V Murthy அவங்களுடைய டீம் மெம்பர்ஸ்லேருந்து பெங்களூர்லேருந்து நம்ம சார் வந்திருக்காரு, மோசஸ் தேவராஜ் நாயுடு சார், அவருக்கும் நாங்கள் thanks சொல்லிக்கிறோம் எங்களோட இன்னைக்கு கோஆப்ரேட் பண்ணதுக்காக. மேற்கொண்டு பந்து வந்து தொடரும், அவங்களோட நம்ம கோஆப்ரேட் பண்ணி 6 o'clock நாங்கள் வந்து முடிக்க. ஜெய் பீம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம உடைய RPI leader R Rajendran sir அவருக்கு வந்துட்டு இன்னைக்கு பர்த்டே.
ஆர்பிஐ லீடராக இருக்காரு, எக்ஸ் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. அவரும் நம்ம தலித் மக்களுக்காக போராடி இருக்காரு. இங்கே வந்துட்டு நமக்காக எம்எல்ஏவும் இருந்திருக்காரு. ஸோ நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலிமா அவருக்கு ஒரு விஷஸ் சொல்லி, விஷ் ஹாப்பி பர்த்டே அண்ணா, ஸ்டே பிளஸ்ட், thanks. நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலிமா அவருக்கு நாங்கள் விஷஸ் சொல்லிக்கிறோம், வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
அப்படி ஒரு
தீபாவளி தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.